ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது சிலபஸில் இருக்க சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை இயக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
நாம் இந்த வீடியோவில் சுயமரியாதை இயக்கத்தை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். மற்ற எந்த டீட்டெயிலை பற்றியும் பார்க்க போகிறது கிடையாது. ஸோ சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தது யாருன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். தந்தை periyar தான் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா திருப்பி திருப்பி நம்ம எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கிற ஒரு கொஷின் தான். சுயமரியாதை இயக்கம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா, அதுக்கு நம்ம காங்கிரஸ்லேருந்து தான் வரணும். தந்தை periyar காங்கிரஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஜாயின் பண்ணுறாரு. அந்த காங்கிரஸை சேர்ந்ததுக்கப்புறம் காந்தியோட கொள்கைகளை பரப்புகிறாரு. கதர் ஆடைகளை அணிவதும் மற்றும் விற்பனை செய்வது, அதை பற்றின பிரச்சாரம் பண்ணுறது எல்லாமே காங்கிரஸ்லேருந்து periyar பண்ணார். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் திருநெல்வேலி காங்கிரஸ் மாகாண மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் தலைமை தாங்கிறது யாருன்னு பார்த்தோம்னா சீனிவாச ஐயங்கார். சீனிவாச ஐயங்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் திருநெல்வேலியில் காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை தாங்குறாரு. இதை பார்த்துக்கோங்க. இந்த மாநாட்டில் தான் periyar ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வகுப்பு வாரி இடஒதுக்கீடு தீர்மானத்தை கொண்டு வராரு. வகுப்பு வாரி இடஒதுக்கீடு தீர்மானம் அரசு பணிகளில் பிராமண அல்லாதவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று periyar முதன் முதலில் தீர்மானத்தை கொண்டு வந்தது இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் தான். திருநெல்வேலி காங்கிரஸ் மாகாண மாநாடு. இருந்தாலும் இம்மாநாட்டில் இத்தீர்மானம் தோல்வியில் தான் முடிஞ்சது. அப்புறம் periyar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் இணைஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் காங்கிரஸோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். காங்கிரஸோட தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். முக்கியமான ஒன்று. காங்கிரஸில் பிராமண அல்லாத தலைவர் யாருன்னு பார்த்தோன்னா periyar தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காங்கிரஸில் பிராமணர் அல்லாத ஒரு தலைவர். periyar மேலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை கொண்டு வந்தவர் வாவேசு ஐயர் தான். காங்கிரஸோட தலைவராக இருக்கும்போது வரகநேரி வெங்கட சுப்பு, அவர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு periyar மேலே நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை கொண்டு வராரு. அதையும் பார்த்துக்கோங்க, எக்ஸாமில் கேட்பாங்க. அடுத்த ரெண்டு வருஷத்தில் காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாடு நடக்குது. இந்த மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் திருவி கல்யாண சுந்தரனார் அவர் தலைமையில் நடக்குது. இந்த மாநாட்டிலுமே periyar இரண்டாவது முறையாக இடஒதுக்கீடு தீர்மானத்தை கொண்டு வராரு. இந்த இடஒதுக்கீடு தீர்மானமும் தோல்வியில தான் முடிஞ்சது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இடஒதுக்கீடு தீர்மானத்தை இரண்டாவது முறையாக காஞ்சிபுரம் மாநாட்டில் கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தோல்வியில் முடிந்தது. இது முக்கியமான ஒன்று. அப்புறம் தந்தை பெரியாரை வைக்கம் வீரர் என்று முதல் முதல்ல அழைச்சவரும் திருவி கல்யாண சுந்தரனார் தான். அவரோட நவசக்தி இதழில் வைக்கம் வீரர் என்று அழைக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் periyar என்ன பண்ணுறாரு அப்படின்னா, காங்கிரஸோட செயல்பாடுகள்லாம் பிடிக்காததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் காங்கிரஸ் விட்டு வெளியே வந்து தான் சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு periyar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது முக்கியமான ஒன்று, பார்த்துக்கோங்க.
சுயமரியாதை இயக்கத்தோட பயிற்சி களம் எது ப்ரோ அப்படின்னு கேட்டோம்னா நமது ஈரோடு தான். அதுக்கப்புறம் periyar என்ன பண்ணுறாரு அப்படின்னா சுயமரியாதை இயக்கத்தோட அதிகாரப்பூர்வ இதழான குடியரசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு மே ரெண்டில் தொடங்குகிறாரு. இந்த இதழை அச்சடிக்கும் அச்சு மையத்துக்கு உண்மை விளக்க அச்சகம் என அதுக்கு பேரும் கொடுக்கிறாரு. குடியரசு இதழ் உண்மை விளக்க அச்சகத்தில் அச்சடிக்கப்படுகிறது, பார்த்துக்கோங்க. அப்புறம் இது ஒரு முக்கியமான டேட்டா. சுயமரியாதை சார்பில் வெளிவந்த புரட்சி இதழுக்கும் குடியரசு இதழுக்கும் எஸ்ஆர் கண்ணம்மாள் அவங்க தான் பதிப்பாளராக இருக்கிறாங்க. எஸ்ஆர் கண்ணம்மாள் முதல் பெண் பதிப்பாளர் தமிழ்நாட்டில். இதுவும் முக்கியமான ஒரு பாயிண்ட். எஸ்ஆர் கண்ணம்மாள் குடியரசு இதழின் பதிப்பாளராக திகழ்கிறார். இதன் முதல் இதழை திருப்பாதிரி புலியூர் ஞானியார் சுவாமிகள் அவர்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியிடுறாங்க. இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட் தான். periyar காங்கிரஸ் விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் காந்தியை பெங்களூரில் சந்தித்து பிராமண எதிர்ப்பு கொள்கையை பற்றி விவாதிக்கிறாரு. எங்கே பார்த்தீங்கன்னா பெங்களூரில். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் மகாத்மா காந்தியை மகாத்மா என்று அழைப்பதையே நிறுத்துறாரு periyar. எப்பன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில். இதுவும் முக்கியமான ஒரு டேட்டா தான். இந்த சுயமரியாதை இயக்கம் இருக்கு இல்லையா, இந்த சுயமரியாதை இயக்கத்தை தொடங்க பெரும் பங்காற்றியவர் யாருன்னு பார்த்தோம்னா எஸ் ராமநாதன். இவரும் பெரியாரும் சேர்ந்து தான் பெரும் பங்காற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இதுவும் ஒரு முக்கியமான டேட்டா. முதல் சுயமரியாதை திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் சுக்கிலநத்தம் அருப்புக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல நடக்குது. இந்த சுயமரியாதை திருமணத்தை அறிஞர் அண்ணா ஆட்சி வந்ததுக்கப்புறம் இதை சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கிறாரு. இதுவும் முக்கியமான டேட்டா. முக்கியமான டேட்டா பார்த்துக்கோங்க. அறிஞர் அண்ணா சட்டப்பூர்வமாக அங்கீகரித்தார் முதல் முதல்ல அருப்புக்கோட்டை. சாமி சகஜானந்தா முதல் சுயமரியாதை மாநாட்டில் கலந்து கொள்கிறாரு. இதுவும் ஒரு முக்கியமான டேட்டா தான். அதுக்கப்புறம் periyar மலேசியா, ரஷ்யா இந்த மாதிரி இடத்துக்குலாம் தனது மனைவியோட போகிறாரு பிரச்சாரத்துக்காக. அங்கே தான் தன்னோட தாடியை வளர்க்க ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. சிங்கப்பூரில் சுயமரியாதை இயக்கத்தோட பிரச்சாரத்தை யார் பரப்புறாரு அப்படின்னா தமிழ்வேல் ஜி சாரங்கபாணி அப்படிவர் தான் பிரச்சாரத்தை பரப்புறாரு சிங்கப்பூரில், பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் periyar Thirukkural மற்றும் புத்தர் கொள்கைகளை பரப்புறாரு தமிழ்நாட்டில். சர் ஏ ராமசாமி முதலியார் தான் பெரியாரை தமிழ்நாட்டின் ரூசோ என்று ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அழைக்கிறாரு. இதுவும் முக்கியமான டேட்டா. தமிழ்நாட்டின் ரூசோ periyar Ramasamy அழைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் சுயமரியாதை மாநில மாநாடு கூட்ட வேணும் அப்படின்னு பட்டுக்கோட்டை அழகிரிசாமி பெரியார்கிட்ட கேட்குறாரு. அதுபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது செங்கல்பட்டில் முதல் மாநாடு நடக்குது. இது ப்ரீவியஸ் இயர் கொஷினும் சரி, ரொம்ப காலமாக இந்த கொஷின் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. முதல் மாநாடு செங்கல்பட்டில் சவுந்தரபாண்டியன் அவர் தலைமையில் நடக்குது. இந்த மாநாட்டில் தான் periyar பதினஞ்சு அம்ச கொள்கைகளை வெளியிடுறாரு செங்கல்பட்டு மாவட்டத்தில். இந்த மாநாட்டில் தான் தன்னதோட நாயக்கர் பட்டத்தையும் துறக்கிறாரு periyar. இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் சாமி சகஜானந்தாவும் கலந்து கொள்கிறாரு. இதுவும் முக்கியமான ஒரு டேட்டா. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இரண்டாவது மாநாடு நடக்குது ஈரோட்டில். ஜெயக்கர் அப்படிங்கிறவர் தலைமையில் இந்த இரண்டாவது மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டில் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள் விடுறாரு. அது என்ன அப்படின்னா, பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை சேர்க்காதீங்க அப்படின்னு periyar ஒரு வேண்டுகோளை வைக்கிறாரு இந்த ரெண்டாவது மாநாட்டில். அப்புறம் மூணாவது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் விருதுநகரில் நடக்குது. சண்முகம் அப்படிங்கிற ஒரு தலைமையில் நடக்குது. இந்த மூணாவது மாநாட்டில் பெண்கள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்றும், அது மட்டும் இல்லாமல் பெண்கள் இராணுவம், காவல்துறை போன்ற துறையில் ஈடுபட வேண்டும் அப்படின்னும் periyar சொல்கிறாரு. அப்புறம் இதர முக்கியமான மாநாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சுயமரியாதை மாநாடு துறையூரில் நடக்குது. தலைமை அண்ணா தாங்குறாரு. இதுவும் முக்கியமான டேட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு துறையூர் மாநாடு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மெட்ராஸில் பெண்கள் மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டில் எஸ் தர்மம்பாள் அப்படிங்கிறவங்க தான் பெரியாருக்கு periyar என்ற பட்டத்தை கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு முன்னாடியே நாகர்கோவிலில் சேர்ந்த வழக்கறிஞர் பி சிதம்பரம் பிள்ளை என்பவர் முதன் முதலாக ஈவே ராமசாமி periyar என்று அழைக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில். இதுவும் முக்கியம். இப்போ இதர டேட்டாலாம் பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சுயமரியாதை சமதர்ம திட்டம் ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி ஒம்போதில் சுயமரியாதை இயக்கத்தை சுயமரியாதை பிரச்சார இயக்கம் என்று பதிவும் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் சுயமரியாதை இயக்கத்துக்குன்னு நிறைய குறிக்கோள் இருந்தாலும் இதில் முக்கியமான குறிக்கோள் மட்டும் கொடுத்துருக்கேன், அதை மட்டும் பாருங்கள். மூட பழக்க வழக்கத்தை ஒழிக்கணும், பெண்களை தாழ்வாக நடத்துதலை தடுக்கணும், விதவை மறுமணம், தேவதாசி முறை ஒழிப்பு, குழந்தை திருமணம் ஒழிப்பு, வர்ணாசிரம முறை ஒழிப்பு, இதெல்லாம் தான் சுயமரியாதை இயக்கத்தோட முக்கியமான குறிக்கோள். கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.